இங்கு என் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் நவீன தையல் கலைஞர் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். இந்த நாள் மிக சிறப்புக்குரிய நாள். உலக தையல் கலைஞர்கள் தினம், நம் சங்கத்தின் நான்காம் ஆண்டு விழா. இப்போது எல்லாருமே பேசுனாங்க, எல்லாரும் அவங்க பதிவு பண்ணாங்க. ஆஹ் திரு நல்லம்மாள் அவங்க ஒரு பதிவு பண்ணாங்க, பன்னெண்டாயிரத்தி எழுநூறு தையல் கலைஞர் உரு உருவாக்கியிருக்கேன்றாங்க. உண்மையிலே பெருமைப்பட்ட விஷயம்தான். ஏன்னா இன்றைக்கி தொழில் கற்றுக்கிறதுக்கு யாருமே முன் வராதப்போ அவங்க இத்தனை வருஷம் இந்த கலைத்துறையை சேவையாற்றி பன்னெண்டாயிரத்தி எழுநூறு பேர் உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி திரு உத்திரமேரூர் பகுதி சகோதரியும் சொன்னாங்க, பல பேர் உருவாக்கியிருக்காங்க. இது உண்மையிலே நம்ம வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு தையல் தொழிலே கற்றுக்கிறதே ஆள் வரல. ஆனால் இவ்வளோ தூரம் அவங்கள போய் அவங்கள அப்ரோச் பண்ணி அவங்கள அப்ரோச் பண்ணி இவ்வளோ தூரம் அவங்களுக்கு சேவை செஞ்சிருக்குது. நம்ம வந்து அவங்கள பாராட்டி நம்ம அவங்களுக்கு ஊக்கப்படுத்தி நம்ம கௌரவப்படுத்தி செய்ய வேண்டிய விஷயம், நம்ம தவறக்கூடாது. அது கண்டிப்பாக இந்த சங்கம் மேலும் மேலும் செய்து கொண்டே இருக்கும். தையல் கலைகளை உருவாக்கும் ஆசிரியர்களுக்கும் நபர்களுக்கும் இந்த தையல் கலைஞர் சங்கம் என்றுமே உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அவங்களுக்கு கட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தொழில் அழிஞ்சிட்டே வருது. தொழில் தையல் தொழில் அழியல, நம்ம தையல் டெய்லர்ஸ் வந்து ரொம்ப அழிஞ்சிட்டே இருக்காங்க. யாருமே தொழில் செய்ய முன் வரல. அப்படி இருந்தும் நம்ம தொழிலை உருவாக்குறது மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம கண்டிப்பாக இருக்கும். அதே போல் மூத்த க தையல் கலைஞர்கள் வந்து காஞ்சிபுரத்தில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய அனுபவம் வந்து பகிர்ந்துருக்காங்க. அவங்களோட அவங்கள்ட்ட எதிர்பார்க்கறது நம்ம இந்த சங்கத்துக்கு அவங்கள பல மடங்கு வயதில் இளையவங்க இருந்தாலும் அவங்க அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். அவங்களோட சப்போர்ட்டும் நான் கடைசி வரையிலும் எதிர்பார்க்குறேன். அதுக்கு நல்குவாங்கன்னு நான் நினைக்க நம்புறேன் நான். அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் மீண்டும் ஒரு தலை வணங்கி நான் வணக்கம் தெரிவித்து மேலும் தொடர விரும்புகிறேன். இந்த கூட்டத்துக்கு நம்ம நிறைய பேர் அழைச்சிருந்தோம், வரல, நிறைய பேர் வரல, கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. எல்லாரும் சுட்டி காட்டுற விஷயம்தான், எல்லார்ட்டையும் ஒத்துமைன்றதான். இவங்க என்ன ஏதோ ஆதாயத்துக்காக வராங்க, ஆதாயத்துக்காக யாரும் போகல. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தன் பணியை விட்டுட்டு தான் போகிறாங்க, தன் தடை கடையை விட்டு மூடிட்டு போகிறாங்க. சில பேர் இப்போ நிறைய பேர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்துருக்கீங்களா, எல்லாம் கடையை மூடிட்டு தான் வந்துருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த மீட்டிங் வந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? பிரதிபலாம் பார்க்காம வந்திருக்கீங்க. அது நிறைய உறுப்பினருக்கு நிறைய தையல் கலைஞருக்கு தெரியல. ஏதோ சங்கம் ஒரு மெசேஜ் போடுறாங்க, ஒரு கூப்பிடுறாங்க, அவ்வளோதான். சங்கத்தினால என்ன நன்மைன்றது இன்னும் நிறைய பேருக்கு அந்த விழிப்புணர்வு வரல. வரலன்றதான் முக்கியமான விஷயம். விழிப்புணர்வு கூப்பிட்டு சொல்லி கூப்பிட்டாலும் அவங்களுக்கு புரியல. அது அது படிப்பறிவு இல்லை இல்லைன்றத காரணமா இல்லை புரிஞ்சுக்க மறுக்கிறாங்களான்ற சத்தியமா எனக்கு புரியல. நிறைய நாலு வருஷமா போராடி வந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த அந்த தெளிவு அவங்களுக்கு வரல. எத்தனையோ ஒரு எக்ஸ்பர்ட்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிறோம், ஆனாலும் புரியல. அதுக்கு என்ன காரணன்றது இன்னும் வரையும் நாங்கள் நம்ம புரிஞ்சிக்க முடியாத புதிதாக இருக்குது.
அவங்க என்ன சொல்லி கொடுத்தா அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்றது பெரிய ஒரு என்ன சொல்ற சிதம்பரம் ரகசியம் மாதிரி தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது தெளிவு வந்து நான் மூத்த உறுப்பினராக இருக்காங்க, அவங்க தகுந்த ஆலோசனை சொன்னா கண்டிப்பா அந்த சங்க மாநில நிர்வாகம் கண்டிப்பா ஏற்றுக்குவோம். அவங்க ஆலோசனை எங்க எதிர்பார்த்துருக்கிறோம். ஏன்னா உறுப்பினர் வர வைக்க முடியல, அவங்கள என்ன கொடுத்தாலும் நம்ம கடை ஒரு வேலையை விட்டுட்டு போய் சொன்னாலும் வரமாட்டாங்க. நம்ம எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடத்தி நலத்திட்டங்கள் கொடுத்து சொந்த காசு போட்டு நலத்திட்டங்கள் கொடுத்து சொன்னாலும் வரமாட்டாங்க. இந்த வராத காரணங்கள் வந்து மூத்த உறுப்பினர் சொன்னீங்க, இருந்தாலும் சில ஆலோசனைகள் நீங்க சொன்னா அது ஏற்றுக்க தயாரா இருக்கும். ஏன்னா எல்லாருமே ரெடியா இருக்கும். அந்த ஆலோசனைக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆலோசனை கண்டிப்பா வழங்குங்க. அப்புறம் இந்த நம்ம டெய்லர் இப்போ நம்ம கடை வச்சிருக்கோம்னா நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் வேலை செய்யறாங்க. அமைப்பு சாரால வந்து எல்லாருக்கும் பிஎஃப் இருக்கு, இஎஸ்ஐ இருக்கு, அதனால வந்து வந்து பெனிஃபிட்டா இருக்கு. நம்ம அமைப்பு சா அமைப்பு சாரா விஷயத்துல நம்ம கடையில வேலை செய்யற ரெண்டு உறுப்பினர் மூணு உறுப்பினர் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு நான் ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கேன், அது எல்லா கடையிலும் எல்லாருமே எல்லா கடையிலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணா அவங்களும் ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். நான் பொதுவாகவே ஒரு பத்து வருஷமா நான் என்கிட்ட வேலை செய்யற உறுப்பினர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு மாச தொகையை குறிப்பிட்ட தொகையை பிடிச்சி நான் உங்களுக்கு பேங்க்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஒத்துக்கல. என்கிட்ட ஒரு பத்து பேர் வேலை செய்யும்போது சொன்னேன், அப்பயும் ஒத்துக்கல. அது காலம் கடந்து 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 ஒரு பட கட்டத்துல நம்ம இவங்களுக்காக என்ன செய்ய போறன்ற ஒரு ஒரு விஷயம் வந்தபோது ஒரு ஒரு டீ காசு நம்ம எல்லாரும் கொடுப்போம் இல்லைங்களா? எல்லாரும் டீ காசு கொடுப்போம். நம்ம என்கிட்ட ஒரு ஒரு வேலை செய்யற நபர்கள் வந்து டீ குடிக்க மாட்டாங்க. அந்த அந்த பணத்தை எடுத்து அறுநூறுவா மாசத்துக்கு வருதுன்னா நான் என் கையில முந்நூறுரூவா போட்டு மீதி வர ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு இருந்து பிடித்தம் போய் பேங்க்ல ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல மாசம் ஆயிரம் ரூபாய் போ போட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு தொகையா அவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம கையில அன்னைக்கு கொடுக்க முடியுமான்னு தெரியாது. அவங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி இருந்தாலோ ஒரு ஏதாச்சும் ஒரு படிப்பு விஷயமா இருந்தாலோ அவங்களுக்கு கொடுக்க முடியுமா நம்மளால சொல்ல முடியாது. நம்மளும் ஒரு ஒரு வருமானத்தை வச்சு தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு மல்டி மில்லியனரோ கிடையாது. அந்த நேரத்துக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரமோ அறுபதாயிரம் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி சிறுக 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 சேர்த்து வச்சுன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை குறிப்பிட்ட தொகை எண்பதுலேருந்து ஒரு லட்சம் ரூபா வரலையும் அவங்களுக்கு கிடைக்க வரும். அது எல்லா தையல் கடை வச்சிருக்கவங்களும் அது நிறைவேற்றணுன்றது இந்த இந்த கூட்டத்தை வாயில கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வேலை செய்வாங்க, நம்ம அவங்களுக்கு பிஎஃப் பண்ண முடியாது, இஎஸ்ஐ பண்ண முடியாது, புரியுதுங்களா? நம்மகிட்ட பதினோரு பேர் இருந்தால் இஎஸ்ஐ அமைப்புக்குள்ளே போக முடியும், நம்ம பிஎஃப் அமைப்புக்குள்ளே போக முடியும், நம்மளா போக முடியாது. ஏன்னா குறைஞ்சபட்சம் பதினோரு பேர் இருக்கணும் அந்த நம்ம அந்த ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யணும். அந்த இல்லாத பட்சத்தில் இது மாதிரி வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் செஞ்சீங்கன்னா அவங்க நலம் அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல தொகை கிடைக்கும். எனக்கு எல்லாமே இந்த நிர்வாகிகள் மூத்த மூத்த பெரும்பாலான தலைமை நிர்வாகிகள் எல்லாமே மூத்தவங்க தான். என்னோட பணியை சொல்லி நான் ஆணையிட்டாக சிறப்பாக செயல்பட்டு இருக்க மாநில பொதுச் செயலாளர்களுக்கும் மாநில துணைத் தலைவர்களுக்கும் மாநில பொருளாளர்களுக்கும் மீண்டும் இந்த வாயிலாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் மாநில ஆலோசகர் அவர் என்னோட பல மடங்கு வயசுல மூத்தவர் தான். அவரும் இன்னைக்கு நான் இதை பண்ணி சிறப்பு சீரும் சிறப்புமா செஞ்சுட்டு இருக்காரு. நேத்தா சொன்னேன், எனக்கு உடம்பு முடியல பேச முடியாதனால நீங்க வந்தா ஆகணும் பேசிதான் ஆகணும்னு கரெக்டா வந்து ஆஜராகி முகப்புரையா அவர் பேசிட்டாரு. அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஷீலா அவங்களும் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்க வந்து இருக்கிற அனைத்து தையல் கலைஞர்களுக்கும் நன்றி தெரிவிச்சு என் உரையை முடிச்சுக்கிறேன். எல்லாம்.